DANTV நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழியின் ஊடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று பிறரை நாங்கள் தவறாக மதிப்பு போடக்கூடாது என்பதை விளக்கும் முகமாக ஒரு சிறு சிந்தனை கதை ஒன்றை உங்களுடன் பகிர்ந்து கொள்ளலாம் நினைக்கின்றேன். ஒரு ஊரிலே ஒரு பண்டிதர் ஒருவர் இருந்தார். அவர் நிறைய அறிவுடையவர், நிறைய புத்தகங்கள் வாசிப்பார். ஒரு முறை இவர் ஒரு ரயில் பயணம் ஒன்றில் போய்கொண்டிருக்கின்றார். இவருக்கு பக்கத்திலே ஒரு ஏழை விவசாயி இருக்கின்றார். அவரை பார்த்ததும் இவருக்கு என்ன தெரியும், அட இந்த அளவுக்கு பக்கத்தில் இருந்து நான் பயணம் செய்ய வேண்டி வந்துட்டுதே என்று சொல்லிக்கொண்டு அவரை ஒரு தவறாக எடை போட்டுக்கொண்டு தன்னுடைய புத்தகங்களை புரட்டி கொண்டிருக்கின்றார், வாசித்துக் கொண்டிருக்கின்றார். ஒரு கட்டத்திலே அவருக்கு ஒரு சலிப்பு வருகின்றது. அப்போது பக்கத்தில் இருப்பவரை சீண்டி பார்க்கலாம் என நினைத்து கொண்டு அவருடன் கேட்கின்றார், நாங்கள் ஒரு பந்தயம் போடுவோமா என்று சொல்லி. என்னென்று கேட்பதற்கு, நான் உன்னிடம் ஒரு கேள்வி கேட்கின்றேன், அந்த கேள்விக்கு உனக்கு பதில் சொல்ல முடியாவிட்டால் நீ எனக்கு 1000 ரூபாய் காசு தர வேண்டும். அவ்வாறே நீ பதில் சொன்னால் நான் உனக்கு 10,000 ரூபாய் காசு தருவேன். அதே போல நீயும் ஒரு முறை என்னிடம் கேள்வி கேட்கலாம். உன்னுடைய கேள்விக்கு நீ பதில் சொல்ல, நீ கேட்ட கேள்விக்கு நான் பதில் சொன்னால் நீ 1000 ரூபாய் எனக்கு தர வேண்டும் என்று சொல்கின்றார். என்னால் பதில் சொல்ல முடியாவிட்டால் நான் உனக்கு 10,000 ரூபாய் தருகின்றேன் என்றார். அந்த ஏழை விவசாயியும் அதற்கு ஒப்புக்கொள்கின்றார். ஆகவே இந்த பேராசிரியர், அவர் மெத்த படித்தவர், அவர் கேட்கின்றார் அந்த ஏழை விவசாயியிடம், இந்த பூமிக்கும் சந்திரனுக்குமான தூரம் எவ்வளவு என்று கேட்கின்றார். ஒன்றுமே பறையாமல் அந்த ஏழை விவசாயி என்ன செய்கின்றார் என்றால், தனது பொக்கெட்டில் இருந்து 1000 ரூபாவை எடுத்து வைக்கின்றார். அவற்றை பெற்றுக்கொண்டு மீண்டும் இந்த ஏழை விவசாயியினுடைய முறை வருகின்றது. ஆகவே அந்த ஏழை விவசாயி கேட்கின்றான், ஒரு மரத்திலே ஒரு விலங்கு ஒன்று இருக்கின்றது. அது தனது 3 கால்களை கீழ் நோக்கி வைத்து கொண்டு கீழே தொங்க விட்டு கொண்டு ஏறிக்கொண்டிருக்கின்றது. அந்த மிருகம் எது என்று கேட்கின்றார்.
இவர் யோசிக்கின்றார், தன்னிடம் இருந்த புத்தகங்கள் எல்லாம் தட்டி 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 பார்க்கின்றார், எங்கேயாவது அதற்கு விடை கிடைக்கின்றதா என்று தேடுகின்றார். ஏனென்றால் இவர் படித்தவர், அவரால் அந்த புத்தகங்களை புரட்டி பார்க்க இயலும், ஏதாவது தகவல் இருக்கிறதா என்று பார்க்கின்றார். அவர் முடியாத பட்சத்திலே தனது பொக்கெட்டில் இருந்து 1000 ரூபாவை எடுத்து அங்கே வைக்கின்றார். இந்த 10,000 ரூபாவை எடுத்து மேசை மீது வைக்கின்றார். வைக்கும்போது அவர் அந்த வெக்கி தலை குனிகின்றார். ஏனென்றால் இந்த ஏழை விவசாயியிடம் நான் தோற்று விட்டோமே என்ற ஒரு எண்ணம் அவருக்கு வருகின்றது. அந்த ஏழை விவசாயி அந்த பணத்தை எடுத்து தனது பொக்கெட்டுக்குள் வைத்துவிட்டு அவன் நிம்மதியாக தூங்கி கொண்டிருக்கின்றான், கண்ணை மூடிக்கொண்டிருக்கின்றார். ஆனால் இவருக்கு உறக்கமும் வரவில்லை. அந்த விலங்கு எது என்று கேட்க வேண்டும் என்ற ஆர்வம் இவருக்கு வர இவர் அந்த ஏழை விவசாயியை தட்டி கேட்கின்றார், அந்த விலங்கினுடைய பெயர் என்னென்று கேட்கின்றார். ஆகவே அந்த ஏழை விவசாயி அந்த தன்னுடைய பொக்கெட்டில் இருந்து ஒரு 1000 ரூபாவை எடுத்து அங்கே மேசையில் வைத்துவிட்டு அமைதியாக இருக்கின்றார். அன்பானவர்களே, இதே போல் தான் நாங்கள் எங்களை நாங்கள் எவ்வளவு கற்றவர்களாக இருந்தாலும் எங்களில் விட மற்றவர்கள் குறைந்தவர்கள் என்று நாங்கள் ஒருபோதும் நினைக்கக்கூடிய முடியாது. ஏனென்றால் ஒவ்வொருவரும் ஏதோ ஒரு துறையில் விற்பன்னர்களாக இருப்பார்கள். ஆகவே நாங்கள் படிக்கின்றது எங்களுடைய அறிவையும் எங்களுடைய மனப்பாங்கையும் விருத்தி செய்வதற்கு ஒழிய மற்றவர்களை தவறாக மதிப்பிட்டு மற்றவர்களை கேள்வி செய்வதற்கல்ல. ஆகவே அன்பானவர்களே, நாங்கள் ஒவ்வொருவரும் படிக்கின்ற எங்களுடைய இந்த அறிவு மற்றவர்களுக்கு பிரயோசனப்பட வேண்டும் என்று சொல்லி மற்றவர்களை நாங்கள் ஏளனமாக நடத்தக்கூடாது என்று கூறி இந்த அருமையான வாய்ப்புக்கு நன்றி கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன்.